ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் முழுமையாக உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னென்ன சொல்கிறேன்றது தெரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது, அந்த ஊர் பேர் தெரியல. நல்லா வண்டி வாசி போகிற ரோடு தான் இது. அந்த ரோட்டு பேஸ்லேருந்தே ஒரு 60 அடி பாதை வாங்கியிருக்காங்க. லேண்டாக தான் வாங்கியிருக்காங்க, பாதைக்காக வாங்கியிருக்காங்க. ஒரு 200 அடி நீட்டத்துக்கு பாதை வாங்கியிருக்காங்க. பாதை வாங்கி இதை வந்து பிளாட் போடுறதுக்காக வாங்கியிருக்காங்க. என்ன இதில் பிளாட்டு போடாமல் அப்படியே லேண்டாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு கல்லெல்லாம் போட்டாங்க, கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் நல்லா விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க என்னென்னு தெரியல, கிணறு இல்லை, சர்வீஸ் இல்லை. அதனால் தண்ணியெல்லாம் ஒரு 300 அடியிலே பக்கத்தில் ஒரு போர் ஓடிட்டு இருந்துச்சு. எவ்வளோ ஆழம்னு கேட்டேன், ஒரு 300 அடின்னு சொன்னாங்க. 300 அடியிலே தண்ணி நல்லா வந்துட்டு இருந்துச்சு. விவசாயமும் அந்த ஏரியாவெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இது மட்டும் எம்டி லேண்டாக தான் கிடக்கு. எம்டி லேண்டுன்னா நல்லா விவசாயத்துக்காக தான் பண்ணுவேன். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். மொத்த பரப்பளவு 33 ஏக்கருக்குமே ஒரே ஓனர் தான். லேண்டு வந்து நல்லா ஒரே ஓனருன்றதுனால பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிளாட் போடுறதுக்காக வாங்கியிருக்காங்க. அதனால் ரெக்கார்டுகள்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு லேண்டு இருக்குது. அதுவும் உங்களுக்கு வேணும்னா அது ஒரு 27 ஏக்கரு. அந்த 27 ஏக்கரும் சுத்தமாக பென்சிங் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கிணறு, போரு, சர்வீஸு, ஒரு சின்ன வீடு கூட இருக்குது. அதுக்கு ரோடு பேஸ் மட்டும் ஒரு 1000 அடி இருக்குது. அது இதுவும் ஒரே சேமாக தான் இருக்குது. இந்த இது வாங்கினா அதுவும் வாங்கலாம் உங்களுக்கு. அது வந்து என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஏக்கர் வந்து 19 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, அதுவும் குறைச்சி பேசலாம். இடம் அது அட்ஜாயிண்டாக தான் இருக்குது. ரெண்டுமே சேமாக இருக்குது. 60 ஏக்கர் கணக்கு வந்துடும் உங்களுக்கு.
இந்த நிலத்துக்கு ஓனர் சிங்கிள் ஓனர் தான், அதுக்கும் சிங்கிள் ஓனர் தான். வாங்க, மேலும் உங்களுக்கு இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க மண் வந்து கரம்ப மண் மாதிரி தெரியும். ஒரு சுமாரான கருப்பு தான், ரொம்ப கருப்பு கிடையாது. லேண்டு வந்து இதுவே பெரிய சதுரமாக இருக்குது. என்னால் அந்த அளவுக்கு உள்ளே போய் சுற்றி அடித்து வர முடியல. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ரெண்டு லேண்டை பற்றி விவரம் சொல்லியிருக்கேன். நல்லா கவனமாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு 33 ஏக்கர் ஒன்று, 27 ஏக்கர் ஒன்று, ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. இதுக்கு வந்து பென்சிங் கிடையாது. அந்த 27 ஏக்கருக்கு வந்து பென்சிங் இருக்குது. ரோடு பேஸ் மட்டும் அதுக்கு 1000 அடி இருக்குங்க. வாங்க, அடுத்து நம்ம வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Dindigul KS real estate.